வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சிருவாங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் கும்பகோணம் மேலக்காவிரியில் காவிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அடுத்து உள்ள ஒரு அழகிய ரோட்டில் அமைந்திருக்கிற ஒரு மிக அழகிய திருக்கோயிலுங்க. அருள்மிகு பிரகன்நாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில், மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டை வழங்குகிறதுங்க. இந்த கோயிலுடைய தல புராணம், தல சிறப்புகள் ஒவ்வொன்றா இப்போ காணலாங்க.
கருவறையில் நமது ஈசன் பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரில் லிங்க வடிவில் நமக்கு அருள்பாலிக்கிறார். தாயார் பிரகன்நாயகி. இது தவிர இந்த திருக்கோயிலில் பெருமாள் மற்றும் பிரத்யங்கரா தேவிக்கும் தனித்தனி சன்னதிகள் அமையப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிரம்மனுக்கென்று ஒரு தனி சன்னதியும் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. திருக்கோயிலானது காவிரி நதியின் வடக்கு கரையில் மிகச் சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது. ஒரு புராண நிகழ்வின்படி பிரம்மதேவர் இங்கு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டார். எனவே சிவபெருமான் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார் என கூறப்படுகிறது. அவர் பிரம்மதீர்த்தம் என்ற குளத்தை வெட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்கள் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. இத்திருக்கோயிலானது கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கடைசியாக கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த கோயில் கிழக்கு நோக்கிய முகப்பில் ஒரு நுழைவாயில் வளைவுடன் அமைந்திருக்கிறது. நுழைவாயில் வளைவில் சிவன் மற்றும் பார்வதியின் சுக்கோ உருவம் அமைந்திருக்கிறது. அதைச் சுற்றி முருகன் மற்றும் விநாயகர் அமைந்திருக்கின்றனர். உள்பிரகாரத்தின் நுழைவாயிலில் மூன்று நிலை ராஜகோபுரம் அமையப்பெற்றிருக்கிறது. உள்பிரகாரம் ஒரு சுற்றுச்சுவரில் மூடப்பட்டுள்ளது. கோயில் கருவறை அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் முக மண்டபம் ஆகியவற்றை கொண்டதாக மிக அழகாக நமக்கு காட்சியளிக்கிறது. முக மண்டபம் வௌவால் நெற்றியைப் போல, அதாவது வௌவால் நெத்தி மண்டபம் என்றே அமைக்கப்படுகிறது. மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கிழக்கு நோக்கி அவர் நமக்கு அருட்காட்சி அளிக்கிறார். அவர் கருவறையிலே லிங்க வடிவில் இருக்கின்றார். கருவறைக்கு மேலே உள்ள விமானம் இரண்டு நிலைகளை கொண்டதாக அமையப்பெற்றிருக்கிறது. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை மட்டுமே நாம் காண முடியும். அது தவிர சண்டிகேஸ்வரரை அவரது வழக்கமான இடத்தில் நாம் காணலாம். தாயாரான பிரகன்நாயகி என்று அழைக்கப்படுபவர் மிக அழகாக நமக்கு அருட்காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். அவள் தெற்கு நோக்கிய தனி சன்னதியிலே இருக்கிறார். அவருடைய சன்னதி மகா மண்டபத்தில் அமைந்திருக்கிறது. மண்டபத்தின் முக மண்டபத்தில் வரதராஜ பெருமாள் அவரது துணைவியர்களான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் வடக்கு நோக்கிய சன்னதியில் அமையப்பட்டிருக்கிறார். முக மண்டபத்தில் நஞ்சூட்டி நஞ்சுண்டேஸ்வரர் மற்றும் அவரது துணைவியார் மண்டலாம்பிகையுடன் கிழக்கு நோக்கிய சன்னதி அமையப்பெற்றிருக்கிறது. இந்த சன்னதியை நோக்கி ஒரு பெரிய நந்தியையும் நாம் காணலாம். நஞ்சுண்டேஸ்வரர் சன்னதிக்கு அருகில் பிரத்திங்கரா தேவிக்கு தெற்கு நோக்கிய தனி சன்னதி அமையப்பட்டிருக்கிறது. அவள் சத்ரு நிவர்த்தி மங்கள பிரத்திங்கரா தேவி என்று அழைக்கப்படுகிறாள். கோயில் வளாகத்தில் விநாயகர், சூரியன், பைரவர், சனீஸ்வரர் சிலைகள் அமையப்பெற்றிருக்கிறது. இக்கோயிலுடன் தொடர்புடைய தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. இது கோயிலின் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. தல விருட்சம் வில்வ மரம், உள்பிரகாரத்தில் வன்னி மரமும் அமையப்பெற்றிருக்கிறது. திருச்சி உத்தமர் கோயிலில் அமையப்பெற்றிருக்கும் தலத்தைப் போலவே இத்தலமும் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியவற்றை நமக்கு தரிசிக்க ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. இங்குள்ள பிரம்மன் சிலைக்கு பின்னர் ஒரு கண்ணாடி வைக்கப்பட்டிருப்பதால் பிரம்மனின் நான்கு முகங்களையும் நாம் காணுவது போல் அமையப்பெற்றிருக்கிறது. திருப்பட்டூர் பிரம்மன் கோயிலில் வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அவை அனைத்தும் இத்திருக்கோயிலில் வழிபட்டாலும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
மிக அழகிய திருக்கோயில்கள் மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு அமாவாசையன்று நடங்கியிருக்கும் பிரத்யங்கிரா தேவிக்கு சிறப்பு நிகும்பலா யாகம் நடத்தப்படுகிறது. அதுபோல ஒவ்வொரு ஏகாதசி என்றும் இங்கே இருக்கிற சீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சன சேவை. இது போன்ற சிறப்பான நாட்களை தவிர ஏனைய நாட்களில் பக்தர்களின் வருகை என்பது அறவே இல்லாமல் இருக்குது. ஏங்க நாங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னு கூட சரி, நானே என்னுடைய கேமராமேன் மற்றும் எங்களுடைய ட்ரஸ்டி ஒருத்தர் தாங்க வந்தாங்க, வேறு யாருமே கிடையாதுங்க. உங்களுக்கு இதான் நான் கேட்டுக்கிறேன். இதை தவிர இந்த சிறப்பான நாட்களை தவிர ஏனைய நாட்களில் மக்கள் வருகை கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்போதானே இந்த ஊரான தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளுங்க. தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் போது இந்த ஊர் மட்டுமல்லங்க, இந்த ஊரில் இருக்கும் மக்கள் மட்டுமல்ல, இது சிறப்பாக நமது பாரத பண்பாட்டை எடுத்துக்காட்டும் என்பதற்கு எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்காதுங்க. இது போன்ற புராதனமான கோயில்களுக்கு தாங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு தந்தாலே போதுங்க. இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்கள் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் என்பது நிதர்சனமான உண்மைங்க. இது போன்ற புராதன கோயில் தாங்கள் வருவீர்கள் என்று இந்த காணொலியை பார்த்த பிறகு எனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை வந்துட்டுங்க. இது போன்ற கோயில்களுக்கு தாங்கள் வர வேண்டும். வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.